வேணாம் வேணாம். இதே நாய் கல்லு துணி ஓதுறது. வா அடிச்சுனா போட்டுன்னு போட்டு போடுவான். சட்டி வேற போடாத வந்துக்கிறேன் நான். அதான் எப்படியா பையா?
டேய், கீழே இறங்கு.
இதையா ஒரு கை புடியா?
ஆ. டேய், நான் எஜமான்.
ஆமா ஆமா, நீங்க பெரிய சாமான் வேற.
நான்
ஐயோ உள்ள நம்ம ரெண்டு ஒரு பக்கம். இங்க வேணாம், புளியாரப்பா எட்டி பாக்குறேன்டா எப்பா. ஆ இல்லைங்க,
வைத்து விட்டாயா?
வச்சுட்டேன்.
டேய், இப்பொழுது அந்த டெல்லி அம்மனுக்கு என்னுடைய மனைவி மருதேவியை நான் பலியிடப் போகின்றேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஏனென்றால் இந்த நாட்டை அழிப்பதற்கு நான் ஆள் கிடையாது.
ஆ
இந்த நாடெல்லாம் அப்படி இருக்க என்னுடைய மனைவி என்று பாராமல் நிர்மாண இருக்கக்கூடிய என்னுடைய மனைவி நான் வெளியிடப் போகின்றேன். டேய் டேய், கொளுத்துடா கொளுத்துடா கொளுத்து.
இருங்க வரேன் வரேன். ஆமா தாயே. ஏய் பஞ்சு பெட்டி தான் பஞ்சு பெட்டி தானே எடுத்து கொடுத்த? ஏய்
ஓ,
ஏய், பத்துக்கு யார் ஏத்துறா? ஏண்டா ரெண்டு வாடி ஏத்துறான், ஏத்தவே இல்ல.
பஞ்சு பெட்டி ஈரமா இருக்குது.
ஏய், என்ன
யார் ஏத்தாது?
ஆ
வரவங்க எல்லாம் சூறாக தான் ஆடுறீங்க போல.
இல்ல இல்லைங்க, பத்தி வச்சு ஈரமா மூத்திரம் மேய்ச்சிக்கிறான் பாருங்க.
மோதிரம் ஏத்துறா.
இரு
என்ன வத்தி யாருன்னா மூத்திரம் மேய்வாங்க?
கம்மு இரு வரேன். ஜட்டி வச்சுக்கிறான்ல. என்னடா இது தலையை எடுத்தா போச்சு இது.
ஏய், மறுபடியும் கொளுத்து.
ஆ இரு வரேன். ஐயோ ஐயோ, ஒரே குச்சி தான்.
என்னாச்சு? ஏய், இதுல கொளுத்துல என் மோவான உன்னை மென்னிடுவேன்.
ஆ ஐயா, அந்த ஊத்த வாயால என்ன மொல்லாதீங்க, அந்த ஊத்த வாயால என்ன மொல்லாதீங்க.
கொளுத்த என்னடா உதறுது? எங்கடா வச்சு தட்டி நடக்கிற?
ஐயோ
கைசல் கசமா. என்னடா இந்த நேரத்துல வேற இது வேற கொத்த மாட்டேங்குது வேற.
ஏய், என்ன முடியுமோ? ஏண்டா மூச்சு விட்டே அழிச்சிட்டியாடா?
ஒண்ணு மாட்டிக்குது, ஒண்ணு மாட்டிக்குது.
இருக்கா?
சிரிக்காத, அப்படியே வச்சிருவேன் நானு.
ஏ
கம்யூனிட்டி ஓ அடிச்சு கிடக்குறாங்க. அதுதான் ஆமாதான் இப்படிதான்.
ஆ.
ஓம் ஏசப்பா அல்லேலூயா
ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா, நான் யார கும்பிடுறேன், நீ யார கும்பிடுற?
அல்லா அல்லா.
எந்த அல்ல? ஓம் சக்தி
ஓம் சாமியே சரணம் அப்பா.
சரவண அவங்க அப்பா, சரவண அவங்க அப்பா.
அது கிடையாதா? ஒரு எந்த சாமியா இருக்குமோ?
எந்த சாமி?
அப்பனே அப்பனே புள்ளையார் அப்பனே போடவா.
நான்
ஓ இந்த சாமியா?
ஓம் சக்தி. எந்த சாமி?
ஏ சாமியா, மந்திர சாமியா, மந்திர சாமியா, ஏ சாமியா.
நான் எந்த சாமி சொல்றேன், நீ எந்த
இந்த சாமி இதுதான் நான் வரமாட்டேன்.
ஓம் சக்தி.
ஓம் சட்டி, குழம்பு சட்டி.
குழம்பு குழம்பு குழம்பு
எங்க வந்து மாட்டேங்கிறான் ஆளு?
குழம்பு சார். ஏய், என்ன பண்ற?